அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது 18 சித்தர்களுள் ஒருவரான பதஞ்சலி சித்தர் சிறப்புகளை பற்றி இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். பதஞ்சலி என்பவர் யோக கலையினை முறையாக வகுத்து கொடுத்தவர் என யோக சூத்திரங்கள் கூறப்படுகிறது. இவரது தமிழக இந்திய வேத தத்துவ தரிசனங்களில் ஒன்றாக அமைந்துள்ளது. இவர் இயற்றியதாக சொல்லப்படும் பதஞ்சலி யோக சூத்திரம் எனும் நூலே யோக கலைக்கு அடிப்படையான படி. இவர் ஆதிசேஷனின் விளங்குகிறது புராணங்களின் அவதாரம். மகாவிஷ்ணு பூ உலகிற்கு அவதாரம் செய்ய வந்தபோது இவர் முனிவராக அவதாரம் செய்வதாய் சொல்கிறார்கள். ஆகாயத்தில் இருந்து பூமியில் நேரே வந்து ஒரு பெண்ணின் பாதத்தில் அஞ்சலி செய்வது போல் கைகளை கூப்பிய வண்ணம் விழுந்ததால் இவர் பெயர் பதஞ்சலி என்று ஆனதாய் ஒரு கூற்று. மக்களின் நம்பிக்கையில் படியும் புராணங்களின் வாயிலாகும் தில்லையில் உள்ள நடராஜர் கோவில் அந்த ஈசனே தனக்காக ஏற்படுத்தி கொண்டது என்கிறார்கள். தேவலோக சிற்பியான விஸ்வகர்மா வாள் ஏற்படுத்தப்பட்ட இந்த கோவிலில் உள்ள சிதம்பர ரகசியம் என்பதன் உள் அர்த்தத்தை தெரிந்து கொண்டதும் கட்டப்பட்டது என்பார்கள். இதை விஸ்வகர்மா பதஞ்சலி முனிவரிடமிருந்து தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்ப இந்த கோவிலை கட்டியதாக சொல்லப்படுகிறது. சிதம்பரத்தில் தாருகாவனத்தில் ஒரு தோட்டத்தில் சிவபெருமான் அனைத்து ரிஷிகளுக்கும் அவர்களின் அகந்தைக்கு பாடம் காட்ட விரும்பினார். சிவபெருமான் பிச்சைக்காரனாக உருவெடுத்து துறவிகளின் மனைவியரை, அதாவது முனிவர்களின் மனைவியரை அனைவரையும் கவர்ந்திழுத்தார். பிச்சைக்காரனால் கோபமடைந்த மகான்கள் பெரிய தவம் செய்து புலியை அனுப்பினார்கள். அதாவது தங்கள் மனைவியை இந்த பிச்சைக்காரன் கவர்ந்து இழுத்து செல்கிறானே, அவன் புலி விழுங்கி செல்லட்டும் என புலிகளை அனுப்புகிறார்கள். பாரம்பூர் சிவபெருமான் அவர்கள் புலியை துண்டித்து அவரது இடுப்பில் தோலை கட்டி கொண்டார். அவர் ஒரு பாம்பை அனுப்பிய போது அவர் அதை கழுத்தில் அணிந்து கொண்டார். இந்த கதையை கேட்ட ஆதிசேஷ பகவான் விஷ்ணுவிடம் நடந்ததை பார்க்க வேண்டும் என்று வேண்டினார். இதனால் பதஞ்சலி முனிவராக பிறந்து சிதம்பரத்தில் வாழ்ந்தார். பின்னர் சிவபெருமான் தனது மனைவியுடன் ஒரு சிறப்பு நடனம் ஆடினார். இது பல கடவுள்கள் பதஞ்சலி முனிவரும் வியக்கபாரதரும் இங்கே தவம் செய்யும் காலத்தில் பாரம்பொருள் சிவபெருமானின் ஆனந்த தாண்டவத்தின் காட்சியை காண விரும்பினார்கள். எல்லாம் வல்ல அந்த பரம்பொருள் அவர்களுக்கு தன் ஆனந்த தாண்டவத்தை காட்டி அருளினார் பரம்பொருள் சிவபெருமான் அவர்கள். அப்போது அவர் தன்னுடன் காசி நகரில் இருந்து 3000 வேத விற்பனர்களை வரவழைத்து, இந்த வேத விற்பனர்கள் தான் சிதம்பர தீட்சகார்கள். இதை பின்னால் பார்ப்போம். முதன் முதலில் இந்த கோவில் இருந்த இடத்தில் தில்லை வனங்கள் சூழ்ந்திருந்த இடத்தில் காளி தான் கோவில் கொண்டு இருந்திருக்கிறார். பதஞ்சலி முனிவரும் வியக்கபாரதரும் மற்ற ரிஷி முனிவர்களும் முதலில் தானாக உருவான ஒரு சிவலிங்கத்தை தான் வழிபட்டு வந்திருக்கிறார்கள். இவர்கள் ஆனந்த தாண்டவத்தை காணுவதற்கு முன்னால் நடந்தது இது. இவர்கள் ஆனந்த தாண்டவத்தை காண வேண்டி தவம் செய்து இறைவன் காட்சி கொடுத்து தாண்டவம் ஆட தயாராக இருக்கும் வேளையில் அன்னையானவள் அங்கே வந்து வழிமறித்து இருவரும் சேர்ந்து சமகாலத்திலாக தாண்டவம் ஆடினார்கள். காலாஸ்திரான புஷ்யமித்திரர் கிமு 3ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்தவர். ஆகையால் இவரின் காலம் கிமு என்று சொல்வோம் உண்டு. 18 சித்தர்கள் ஒருவரான திருமூலர் இவரும் ஒரே காலத்தில் வாழ்ந்தவதாகும். பதஞ்சலி முனிவர் சமஸ்கிருதத்தில் எழுதிய மகாபாஷ்யத்தின் தமிழாக்கம் தான் திருமூலரின் திருமந்திரம் என சொல்வோரும் உண்டு. எல்லோருமே ஊகங்கள் தான். காலத்துக்கு அப்பாற்பட்ட இம்முனிவரை பற்றி திருமூலர் என்ன சொல்கிறார் என்றால், பதஞ்சலி முனிவர் அத்ரி மகரிஷிக்கும் அனுசூரியனுக்கும் பிறந்த நாட்டிய சாஸ்திரம் எழுதிய பதஞ்சலியும், யோகக்கலை எழுதிய பதஞ்சலியும், மகாபாக்கியம் எழுதிய பதஞ்சலியும் வேறு வேறு என்று சிலருடைய அபிப்பிராயம் இருக்கின்றது. ஆன்மீகவாதிகள் இதை எல்லாம் எழுதியது ஒருவரே என சொல்கிறார்கள். பிறக்கையிலேயே தன் ஆதிசேஷன் உருமாறாமல் இருக்கவோ என்னவோ பாம்பின் உடலும் மனித முகமும் படைத்த பதஞ்சலி தன் மாணக்கர்களை நேரடியாக பார்த்து பாடம் சொல்லிக் கொடுப்ப மாட்டார். ஏனெனில் அவரின் மூச்சு காற்றில் கடுமையான விஷம் இருப்பதால் அதன் மூலம் மாணகர்கள் இறந்துவிட்டால் என்ன செய்வது என்ற எண்ணம்தான். ஒரு சமயம் 1000 மாணாக்களுக்கு பாடம் சொல்லும் சமயம் யாரும் வெளியே செல்லக்கூடாது எனவும் தனக்கு மாணாக்கர்களுக்கும் நடுவே உள்ள திரை யாரும் நீக்கக்கூடாது எனவும் கட்டளையிட்டார் பதஞ்சலி முனிவர். மகரிஷி பதஞ்சலி சித்தர் ஜீவசமாதி ஸ்ரீ ராமேஸ்வரம் ஜோதிர்லிங்க சிவலிங்கம் கோவில், ராமேஸ்வரம், தமிழ்நாடு. தமிழ்நாட்டை சேர்ந்த 18 சித்தர்களில் ஒருவராக மகரிஷி பதஞ்சலி சித்தரின் சீவசமாதி இது. சீவசமாதிக்கு அருகில் அமர்ந்து தியானம் செய்யும் இடம் உள்ளது. நீங்கள் சிரமமின்றி தியான நிலைக்கு இங்கு செல்லலாம். குபேர சிந்தாமணி மந்திரத்தை வியாழக்கிழமை மாலை 5 மணி முதல் 7 மணிக்குள் குபேர காலத்திற்குள் தகுந்த குருவிடம் உபதேசிக்குமாறு பெற்றுக்கொண்டு வெள்ளிக்கிழமை காலையில் சிவம் செய்து வாருங்கள். நாம் வழிபடும் தெய்வங்களுக்கு மூல மந்திரங்கள் உட்பட பல வகை மந்திரங்கள் உள்ளன. காயத்ரி மந்திரம், மாலா மந்திரம், அஷ்டகம், தியானம், நவாமளி என்று இருக்கிறது. இவற்றில் சேராமல் மிகவும் சக்தி வாய்ந்தது பதஞ்சலி முனிவர் அருளிய சிந்தாமணி மந்திரம். கேட்டதை தரும் சிந்தாமணி என்பது சான்றோர் வாக்கு. அப்படிப்பட்ட குபேர சிந்தாமணி மந்திரத்தை வியாழக்கிழமை மாலை 5 மணி முதல் 7 மணிக்குள் குபேர காலத்தில் தகுந்த குருவிடம் உபசரிக்குமாறு பெற்றுக்கொண்டு வெள்ளிக்கிழமை காலையில் செபம் செய்து வாருங்கள். சிந்தாமணி மந்திரத்தால் லட்சுமி குபேரன் மகிழ்ந்து செல்வம் செழிக்க அருள் புரிவார்கள். பதஞ்சலி முனிவர் தமிழ் சைவ சித்தாந்த மரபின் சிறந்த யோகி ஆவார். அவர் சிறந்த சித்தர் ஒருவர், யோக கலைக்கு நிறைய வழங்கிய மகான்களில் ஒருவராக மதிக்கப்படுகிறார். யோகா பற்றிய மிக பெரிய படைப்புகளில் ஒன்றான யோகா சூத்ராவை அவர் வழங்கியுள்ளார். பதஞ்சலி ஒரே நபராக இருக்கக்கூடாது என்றும் இந்திய வரலாற்றில் பல பதஞ்சலிகள் இருக்கலாம் என்றும் நம்பப்படுகிறது. அவர்களில் ஒருவர் பாணியில் அஷ்டாதிய விளக்கம் எழுதினார். இரண்டாவது பதஞ்சலி வேத சடங்குகள் பற்றிய விரிவான ஆய்வுகள் நிதான சூத்திரங்களை எழுதினார். மூன்றாவது பதஞ்சலி நன்கு அறியப்பட்ட சாமக்கிய தத்துவ ஆசிரியர் ஆவார். பொதுவாக அவர் ஆனந்தரின் அவதாரமாகும், 1000 தலைகள் கொண்ட ஆதிசேஷ நாகத்தின் அவதாரமாகவும் பாம்பு இனத்தின் தலைவராகவும் கருதப்படுகிறார். அவர் அனந்தரின் அவதாரமும் சேஷ நாகமும் கருதப்படுகிறார். இது 1000 தலைகள் கொண்ட மற்றும் பாம்பு இனத்தின் தலைவராக கருதப்படுகிறது. காஷ்மீக நடனம் கலைஞரை பார்த்த பிறகு அவர் நடனக்கலை கற்றுக்கொள்ள விரும்பியதால் அவரது நட்சத்திர நடிப்பை வெளிப்படுத்தியதாக புராணங்கள் தெரிவிக்கின்றன. அவர் பரமன் சிவபெருமானை நோக்கி தியானம் செய்தார். அவருக்கு ஒரு புதிய பிறப்பை கொடுக்க அவர் தெய்வீக கலையை கற்றுக்கொள்ள முடியும். அவரது தியானத்தின் போது ஒரு குழந்தைக்காக சிவபெருமானை வழிபடும் யோகினி கோணிக்காவை காண முடிந்தது. இந்த பிறவியில் தன் தாய் கோணிக்காவாக இருப்பாள் என்பதை அவர் தியானத்தின் மூலம் புரிந்து கொண்டார். ஆதிசேஷ பகவான் ஒரு சிறப்பு மனித குழந்தை வடிவில் தோன்றி அவள் உள்ளங்கையில் சுருண்டு தன்னை தன் மகனாக ஏற்றுக்கொள்ளும்படி வேண்டினார். அவள் அவனுக்கு பதஞ்சலி என பெயரிட்டார். அங்கு அஞ்சலி பிரார்த்தனைகளை குறிப்பிடுகிறார். மேலும் பாட் சொர்க்கத்தில் இருந்து விழுந்ததை குறிக்கிறது. இவ்வாறு பதஞ்சலி என்ற சொல் சொர்க்கத்திலிருந்து வரும் வரத்தை குறிக்கிறது. இது தியானத்தின் பலனாகும். பதஞ்சலி யோகா சூத்ரா என யோகாவின் ஒரு சிறந்த கலவையாகும். இது இன்றைய யோக நம்பிக்கையின் வடிவலுக்கு வழிவகுத்தது. அவரது படைப்புகள் மதிப்பிடப்படுகிறது. மக்களால் பெரிதும் பாராட்டப்பட்ட சமஸ்கிருத இலக்கணமாக மனோதத்துவத்தை வழங்கிய அந்த துறவிகளில் இவரும் ஒருவர் பதஞ்சலி. அவரது பணி பதஞ்சலந்திரத்தில் பல்வேறு மூலிகைகள் பற்றிய புத்தகம். இது உடல் நேர்மறை பெற உதவும். எனவே அவரது படைப்புகள் எப்போதும் மிகவும் மதிக்கப்படுகின்றன. அவர் அஷ்டம சித்திகளில் தேர்ச்சி பெற்றுள்ளார். சிறப்பு துருவத்தால் அழைக்கப்படுகிறார். சிறப்பு 8 சக்திகள், பல சன்னதிகள், பல பதஞ்சலி முனிவரின் சிலைகள் உள்ளன. இது மனோதத்துவம் மற்றும் மாய சக்திகள் கொண்டது என நம்பப்படுகிறது. அவர் கருணையாளர் என்றும் அவரை நோக்கி தியானம் செய்பவர்களுக்கு நிறைய வளங்களை வழங்குவார் பதஞ்சலி என நம்பப்படுகிறது. இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் Deiveega palangal சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொளியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.